கம்முனு இப்படி நீவினா மொறு மொறுன்னு நல்லா இருக்கு. கம்முனு கம்முனு அப்புறம் திரும்ப.
கொம்பு போயா? ஆயா,
ம்
இதுக்கு கொம்பு போயா?
ம் பிரியா, அந்த ஆரி தேடுறா பக்கத்துல சுடலாம்.
ஆயா, ஆ சரி ஆயா.
ஆ நில் நில் நில்லு. ஏன்
ஐயா இந்த யாரையும் கொண்டு வந்துட்டேன்.
கொட்டாட்டியா?
ஆ
சரி கொண்டா, நீ கொண்டு வையே, நான் கை கழுவிட்டு வரேன்.
ஆ சரி ஆயா.
அழுக்கு கொட்டி ஊற வச்சுக்கலாம். பச்சரிசி ஒரு கப்பு தண்ணி கேட்டாயா?
இந்தா தண்ணி.
தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம்.
தண்ணி ஆக்கு தண்ணி.
நல்லா கழிஞ்சி ஊற்றிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்று.
ஆ ஆ சரி ஆயா. ஐயா போதுமா? இன்னொரு டைம் கழுவிட்டா?
போதும் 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 போதும். பச்சரிசி தானே போதும் ஊறிக்கு.
சரி
2 கப்பு ராகி அரைச்சி எடுத்துக்கலாம்.
தூரம் செஞ்சு சுற்றி எடுத்துட்டு வாங்க. ஆ சுற்றி எடு.
ம்
ம்
தூக்கு. குட்டிமா கையெடு. எவ்வளோங்க
துணி கொண்டு போயிட்டா?
பிரியா?
ஆயா
சலடை எடுத்தா
வை சலடை
கொண்டா. அள்ளி போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இது சக்கை. ஆ
கேட்க மாட்டேன்.
2 கப்பு ராகி இவ்வளோ சக்கை சொல்லி பாரு, இவ்வளோ சொல்லி வந்திருக்குது. சலிச்சு வச்ச மாவை அள்ளிக்கலாம். பிரியா ஊற வச்ச பச்சரிசி ஊறிக்கிடுச்சான்னு பார்த்து எடுத்துக்கலாம்.
ஆயா ஆ சரியாயா.
ஊறிக்கிடுச்சா?
ஆ அரிசி ஊறிக்கிச்சாயா?
இதை கழிஞ்சு ஊற்றிட்டா?
ஆ சரியாயா.
சரி, இந்த அரிசி ஊறி போச்சு, ஆட்டி எடுத்துக்கலாம். வரமிளகாய் 5 போட்டுக்கலாம். 5 துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். 20 பல்லு பூண்டு, போதுமான உப்பு.
3 கொத்து கருப்பில் இருந்தாலும் ஆட்டு. நல்லா மைய ஆட்டிக்கணும். நல்லா மஞ்சள் கடிச்சு ஊற வச்ச பச்சை அரிசியை போட்டுக்கலாம். பச்சை அரிசியை நல்லா நெவு நெவுன்னு ஆட்டி எடுத்துக்கலாம். யாரோ வீடியோவில் புதுசாக இருக்குன்னு சொல்லாதீங்க, இது எங்கள் மச்சான் தான் இருப்பாயே. நல்லா மஞ்சள் கடிச்சு வளர்ச்சி எடுத்துக்கலாம். பிரியா, அடுப்பத்தை வச்சு எண்ணெய் ஊற்றி சட்டியில்.
ஆயா. ஆ சரியாயா.
நான் வலிச்சிட்டு வரேன்.
ஆ.
அரைச்சி வச்ச ராகி மாவுல போட்டுக்கலாம். பிணைஞ்சு எடுத்துக்கலாம். ஓமத்தை போடுக்க நிமிட்டி.
ஆ சரியாயா. ஒரு பூன் போட்டுக்கிற போதுமாயா?
ஆ போடு போதும், நிமிட்டி போடு. ஒரு பூணு ஓமம் நிமிட்டி சாமி. மறக்கு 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 நிமிட்டி கொட்டு போடு போடு போடு. நல்லா மணக்குது போடு. பாரு, இது வந்து நிமிட்ட வேண்டியது இல்லை. இந்தா ஒரு பூணு எள்ளு போடு.
போட்டுட்டாயா?
ஆ போட்டு கொட்டி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கிட்டு கண்ணு கொஞ்சம் தண்ணி கொண்டா கண்ணே. தண்ணி தெளிச்சு தெளிச்சு பிணைஞ்சிக்கணும். கொஞ்சம் தண்ணி தெளின்னு கொஞ்சம் வரமாவு தண்ணி குடிக்க இப்படி தெளிச்சு தெளிச்சு பிணைஞ்சிக்கணும். ஒரு முட்டு ஊத்து கொஞ்சமாக இந்த இடத்துல கொஞ்சமாக. ஆ போதும். நல்லா பேஞ்சி நல்லா அமர்த்தி எடுத்துக்கணும்.
நம்ம பெரும்பாலும் ராகி மாவு சேர்த்துறதா இல்லை, இந்த மாதிரி சேர்த்து பண்ணி கொடுங்க, பிள்ளை நல்லா விரும்பி சாப்பிடும், உடம்புக்கு நல்லது. இந்த பதத்துக்கு பேர் போகிறவா, இதுக்கு மேலே 2 3 எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
போயா.
கடலை எண்ணெய் 2 3 ஊற்றாயா.
ஆ சரியாயா.
நான் கை வச்சாயா.
ஆ, இந்த எண்ணெய் ஊற்றி பிணைஞ்சு எடுத்துக்கலாம்.
கழுவி
நல்லா கடலை எண்ணெய் ஊற்றி பேஞ்சா நல்ல மணமாகவும் இருக்குது, நல்ல முறுக்கு புடியில் இறங்கும். வரமாவு பேருது நல்லா பேஞ்சிக்கணும். பேய்க்கெல்லாம் கையில் ஒட்டக்கூடாது மாவு. நல்லா எண்ணெய் காஞ்சிக்கிடுச்சு. இந்த முறுக்கு புளி கழட்டு என்ன முறுக்கு புளியே நான் மாவு போடுறேன்.
இந்தாம்மா.
ஆ, இன்னும் போட்டா?
இன்னும் போடுமா. ஆ, புழிஞ்சு விட்டாமா?
ஆ, புளிஞ்சு விடு. அது முறுக்கு புளிஞ்சு விடு கண்ணே.
ஆ, இந்தாம்மா
கொண்டா
புழிஞ்சு விட்டா.
புளிஞ்சு விடு. ரவுண்டவா அப்படி ஒன்று மேலே.
ம் ம்
அபி ஐயா கலை இந்த கவி எந்த கவி.
தெரியா நல்லா வேகட்டு.
ஆ சரியாயா.
ஆமாம்.
இப்போ திருப்பிட்டாயா?
ஆ, நுரை இறங்கிடுச்சு. அந்த நுரை இறங்கினா திருப்பலாம். ஆ, அப்படி.
இந்தாம்மா.
ஆ, இந்த மாதிரி நுரை இறங்கினா எடுக்கணும். மொறு மொறு ஆகிடுச்சு. இது கொஞ்ச நேரம் இரு.
அவனை கொஞ்சம் நவர சொல்லி எண்ணெய் தெரிச்சிடும்.
இன்னொரு செஞ்சு.
கொஞ்ச நேரம் ஆகிட்டு நல்லா செய்யுங்கணும்.
ம் ம்.
ம்.
இதெல்லாம் அந்த நாளைய சமத்தாளி சாமசோறு ஆக்க வேணும், கடை கட்டவ கமஞ்சோறு ஆக்க வேணும், கூதரிச்சு கொழுக்கட்டை சுட வேணும். அந்த காலத்தில் சமத்து இருந்தால் மட்டும்தான் இந்த வேலை பண்ண முடியும். சமத்து இல்லைன்னு இந்த வேலை பண்ண முடியாது.
மா.
சரியா?
ஐயா.
இந்த பூண்டை நுணுக்கு 3 கட்டி பூண்டு, அதையும் பாடு அதையும் பாடு.
ஆ.
பூண்டு வந்து 3 கட்டி இடிச்ச பூண்டை எண்ணெயில் போட்டுக்கலாம்.
3 கொத்து கருவேப்பிலை தழை பொரிச்சு எடுத்துக்கலாம். ராகி பக்கோடா ரெடி, வாங்க சாப்பிடலாம். ராயை பெரும்பாலும் யாரும் விரும்பிக்கிறதில்லை. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா குழந்தை குட்டி பெரிய மனிதர் யார் வேணாலும் விரும்பி சாப்பிடலாம். உடம்புக்கு நம்ம நம்ம வலுவு.
ஐயா அந்த பக்கம் வராங்க.
ஆமாம், தெரியுது.
சாப்பிடுங்க கண்ணு.
ஐயா ராகி பக்கோடா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குதாயா.
நல்லா இருக்குதா உனக்கு?
சூப்பாக்கு அது சூப்பராக இருக்குதாயா.
உனக்கு ஏகண்ணு உங்களுக்கு?
ஆ, நல்லா இருக்குதும்மா. மொறு மொறுன்னு அருமையாக இருக்குது.
அருமையாக இருக்குது.
சரி,
மொறு மொறுன்னு அருமையாக இருக்குது. ராகி பக்கோடா அருமையாக சூப்பராக இருக்குது.
நாங்கள் பாரு அள்ளி போடுறதுலே கம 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 மணக்குதே. சூப்பராக இருக்காதா என்ன? நல்லா இருக்கு.
அருமையாக இருக்குது.
ஆ, என்னை வந்து வருத்தப்படாதீங்க, நான் மெல்ல மாட்டேன். வேறு பொருள் தான் நான் தின்னு கேட்டுவேன். ராய் பக்கடா மொறு மொறுன்னு அருமையாக இருக்குதான். நான் நாளைக்கு உலக்கையே குத்தி சாப்பிட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் வருத்தப்படக்கூடாது. ராய் வந்து உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது. இரும்பு சத்து அதிகம், இதை சேர்த்திக்கிங்க. எலும்பு நல்லா வலுவடையும், உடம்பு நல்லா இரவலாக இருக்கும். அடிக்கடி குழந்தை குட்டிகளுக்கு செஞ்சு கொடுங்க.